கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதங்களையும் இந்த காலை வேளையிலே தெரிவிக்கிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம் யாத்ராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை செய்வேன். அதன் முழு பகுதி. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாருக்கும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை மோசேயுடனே சொன்னார். உனக்கு முன்பாக அதிசயங்களை செய்வேன் என்று சொன்னவர் உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி மோசேயோட அன்றைக்கு சீனாய் மலையிலே ஆண்டவராகிய கர்த்தர் பேசினார். இப்படி தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை விசேஷமாக மோசேயோட சொல்லும்படியான ஒரு விசேஷமான காரியங்களை நாம் கவனிப்போமானால், ஏன் ஆண்டவராகிய கர்த்தர் மோசேயுடன் மாத்திரம் இந்த வார்த்தைகளை பேசினார் என்று நாம் கவனிப்போமானால், அந்த மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தான் என்று சொல்லி நாம் காண முடிகிறது. மோசே தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவனாகவும் அதற்கு கீழ்ப்படுகிறவனாகவும் இருந்தான். மோசே நியாயப்பிரமாணத்தை பெற்றவனும் அதற்கு கீழ்ப்படுகிறவனுமாகவும் இருந்தான். மோசே பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாகவும் இருந்தான். அவன் பாவ சந்தோஷங்களையும் பட்டங்களையும் பதவிகளையும் அவன் வெறுக்கிறவனாகவும் இருந்தான். அவன் தன்னுடைய ஜனங்களுக்காக தேவனிடத்தில் அழுது ஜெபிக்கிறவனாக அவன் இருந்தான். மோசே தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிக்கிறதை தெரிந்து கொண்டவனாகவும் இனி வரும் பலன் மேல் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் உள்ளவனாகவும் இருந்தான்.
இன்றைக்கு காலை வேளையிலே நாமும் உண்மை உள்ளவர்களாகவும் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் தேவனுடைய வார்த்தைகளை நாம் பெற்றிருந்தும் அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்தம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பாவ சந்தோஷத்தை நாம் வெறுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ரட்சிக்கப்படாத விடுதலை இல்லாத ஜனங்களுக்காக வாஞ்சையோடு ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இனி வரும் பரலோகத்தின் பலன்களுக்கு மேலே நாம் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறது போல, எப்படி நான் மோசே கூட இருந்தேனோ யோசுவாவே நான் உன்னோடும் நான் அப்படியே இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை சொன்ன கர்த்தர் இந்த நாளில் அதே வாக்குத்தத்தங்களை நமக்கும் தருகிறார். பூமியில் மேல் உள்ள எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை நான் உனக்கு முன்பாக செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் கூடுதலாக இன்னும் சொல்லுகிறார், உன்னோட கூட நான் இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னார். அந்த தேவனுடைய வார்த்தைகள் இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்கும்படியாக நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தினுடைய வாழ்க்கையினுடைய ஜீவியத்தையும் விசேஷமான அதிசயங்களை, அந்த அதிசயமான தேவன், அவருடைய நாமமே அதிசயமானது, அந்த அதிசயமுடையவர் நம் வாழ்க்கையிலே செய்ய ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அன்பு பிதாவே, இயேசுவின் அதிகாரமுடைய நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை நான் செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறவர் ஆண்டவரே, எப்படி மோசே உண்மை உள்ளவனாக இருந்தான், தேவ சன்னதியில் ஆண்டவரே அவன் கீழ்ப்படுகிறவனாக இருந்தான், அவன் பாவ சந்தோஷங்களை வெறுத்தான். அவனைப் போலவே இந்த நாளிலே நாங்களும் வெறுக்கிறோம் கர்த்தாவே. எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய அதிசயமான காரியங்கள் ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை படிக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனாகிய கர்த்தருடைய அதிசயங்கள் இந்த நாளில் வெளிப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இதுவரைக்கும் காணாத அதிசயங்களை எங்கள் தேவனாய் கர்த்தர் பரத்திலிருந்து இறங்க பண்ணுவீராக. குடும்பத்தில், வாழ்க்கையில், வேலையில், சகலத்திலும் சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் விடுதலையும் ஆசீர்வாதங்களும் தங்கியிருக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். வல்லமை உள்ளவர் மகிமையானவைகளை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.